அன்பான என் இனிய உறவுகளே, இன்னைக்கு நேற்று நைட்டு வந்து எப்போவுமே சில மற்றவங்களுக்கு தேவையான உதவிகரமான சில விஷயங்கள்லாம் பேசி பதிவு போடுவேன். ஆனால் அதுக்கு வந்து ஒரு ரீச்சோ இல்லை ஒரு வியூஸோ அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக போன மாதிரி தெரில. ஒரு சிலதில் 50, 100, ஒரு சிலதில் 6 இருக்கும், ஒரு சிலதில் 5 வியூஸ் இருக்கும். ஆனால் எனக்கு இது ஒரு பெரிய குழப்பமான ஒரு மனநிலையும் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்துச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் காமெடியாக நேற்று மட்டும் ஒரு 3 வீடியோ போட்டேன். அது சும்மா ஷார்ட்ஸ் மாதிரி சின்னதாக போட்டேன். அதுக்கு வந்து வியூஸ் வந்து நல்லபடியாக வந்தது, சரிங்களா? அதாவது நார்மலாக நான் பார்த்ததை விட நல்லபடியாக வந்தது. என்னுடைய கேள்வி வந்து அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு இது தேவையாக இருக்கும், குழந்தைகளுக்கு இது தேவையாக இருக்கும், சேம் அதே இடத்துல நாமளும் இருந்து இது கேட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணும்போது 5, 6, 10, 100ன்னு இப்படி இவ்வளோதான். இது தாண்டி பெருசாக ஒரு 200க்கு மேலே தாண்டுறது ஒரு பெரிய கதையாக இருக்குது. அப்போ இது வந்து ஒரு இல்லை கண்டிப்பாக நீங்கள் கேளுங்கிற கட்டாயத்துக்காக நான் சொல்ல வரல. ஆனால் அதனோட ரீச் வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் அதே பாருங்க, நான் என்னை வந்து முட்டாளாக்கி அல்லது என்னை கேனச்சி ஆக்கி என்னுடைய இது வந்து என்ன சொல்கிறது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச இப்போ எல்லாருமே ரொம்ப அறிவாளி கிடையாது, அது ஞாபகம் வச்சுக்க. எல்லாருமே எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப புத்திசாலியாகவும் இருக்க முடியாது. ஆனால் எல்லா வாழ்வாதாரத்துக்கு தேவையானது வாழ்ந்துடலாம். ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னைத்தானே ஒரு முட்டாளாவோ தன்னைத்தானே ஒரு பைத்தியகாரத்தனமாகவோ ஏதாவது ஒன்றை வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் இந்த என்ன சமூக வலைதளங்களில் ரீச் ஆகுது, சரிங்களா? இது வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்து படித்தவங்களை சாமியாக நினச்சாங்க. இன்றைக்கி வந்து திருமண பக்கமெல்லாம் இன்ஜினியரு, டாக்டரு, வக்கீல், அது இதுன்னு ஒரு படிப்பு சார்ந்த துறைகள் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அன்னைக்கு இருந்த ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு அறிவு கேட்டுக்கிறது அல்லது சில குறிப்புகளை புரிஞ்சுக்கிறது, ஏன்னா இனி நம்ம பரம்பரை இருக்குது, நம்ம அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தயாராக இருந்த மனோநிலை ஏன் கால மாற்றத்தில் அறிவு வளர்ச்சி, படிப்பு வளர்ச்சி எல்லாமே நல்லபடியாக இருக்கும்போது ஏன் அந்த சில விஷயங்களை நீங்கள் கேட்டுக்க விரும்புறதில்லை அப்படின்னு எனக்கு தெரில. நீங்கள் என்ன படித்து என்ன பிரயோஜனம்? ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ண தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. ஒரு குழந்தைய இப்படித்தான் பற்றி பிடிக்கணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் நீங்கள் இறங்குறீங்க, முதல்ல இந்த கேள்விக்கு நான் முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு பணக்காரராக உட்காந்து நான் கால் மேலே கால் போட்டு இப்படி உட்காந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த அறிவாளிகளையோ ஒரு வேற ஏதாவது விஷயங்களை பகிர்ந்துக்கிறவங்களையோ நீங்கள் பார்க்கவே முடியாது. பாரதியார் என்ன சொத்து சேர்த்தி வச்சிருந்தாரு, என்ன வீட்டுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம இன்னைக்கு அவரை தலையில தூக்கி வச்சிருந்தோம். ஆனால் இருக்கப்பட்டவங்களோ இல்லாதப்பட்டவங்களோ, ஆனால் சொல்கிற விஷயங்கள் கருத்து சார்ந்தா இருந்தாலும் சரி, வாழ்வாதாரம் சார்ந்தா இருந்தாலும் சரி, அதை கேட்டுக்கக்கூடிய மனோநிலை மனோபக்குவம் இருக்குது. இன்னைக்கு கர்நாடிக் மியூசிக் அது இதுன்னு சொல்லி போட்டு நிறைய பேர் பாடகர்கள் பாடகிகள்லாம் பாடுறாங்க. அத்தனை பேரும் என்ன என்ன சொல்றது, பழைய புராண பாட்டுகளை மட்டும் பாடி ஒரு இடத்துல ஒளிவட்டமாக தெரிஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? பாரதியார் கவிதைகளை பாடினாங்க. சரி, அவர் சொத்து பத்தெல்லாம் இல்லாமல் இருந்தார், பிடிக்காம இருந்தார், அது பண்ணாமல் இது பண்ணாமல் இருந்தாருன்னு அவர் கவிதைகளை எடுக்காமல் இருந்தாங்களா? இல்லை அவர் கவிதைகளை வந்து பாடாமல் இருந்தாங்களா? அன்னைக்கெல்லாம் இந்த பாட்டெல்லாம் வந்து சாதாரணமாக வாயிலிருந்து பாடிட்டு ஸ்கூலில் பாடிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அதே பாட்டை கொஞ்சம் உள்ளே வாங்கி எடுத்துக்கிட்டு வந்து அந்த பாட்டை வந்து ரொம்ப அற்புதமாக பாடின ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதுலேயே ஹிட்டானவங்களாம் இருக்காங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அறிவு சார்ந்தோ அல்லது ஒரு அவேர்னஸ் மாதிரியாவோ ஒரு விஷயங்கள் வரும்போது தயவு செய்து அதை பார்த்து புரிஞ்சு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அதை எடுத்து ஒரு மூட்டை கட்டி தூக்கி இப்படி தலைமையில எல்லாம் வைக்க போகிறதில்ல, சரியா? ஆனால் ஒருத்தங்க முட்டாள் ஆகிறதையோ அல்லது ஒருத்தங்க கொடூரமான நிலையில் மரணம் அடைகிறதையோ அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயம் சம்பந்தமே இல்லாமல் ஒரு பொருளை திருடிட்டு போயிட்டாங்க, அதுக்கு இந்த மாதிரி யூனிக்காலாம் நடந்தது, அது நடந்தது, இது நடந்தது, அவங்க இந்த மாதிரி பிளான் பண்ணாங்க அப்படின்னு என்னமோ நீங்கள் கூடவே போய் கூடவே எல்லாத்தையுமே பார்த்து கொடுத்த மாதிரி ஒருத்தன் மீடியாவை எடுத்து ஓராயிரம் பேர் அதை யூஸ் பண்ணுறீங்க, புரிஞ்சுதா? அப்போ எனக்கு இது ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருந்தது. நேற்று போட்ட என்னுடைய 3 வீடியோவுக்கு மட்டும் என்ன சொல்கிறேன், நிறைய பேர் பார்த்தாங்க. பார்த்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் ஒன்று, நீங்கள் வந்து சில நல்ல விஷயங்களை குழந்தைகளை கேட்க வைக்கவும் சில நல்ல விஷயங்களை நீங்களும் பார்க்கவும் செய்யும்போது இன்னும் உங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. அதுக்காக நீ பெரிய அறிவாளியா, நீ பெரியதா, நீ சொல்லி நான் கேட்கணுமான்னு சொல்லி சொன்னாக்கா சரி, நான் சொல்லி நீங்கள் கேட்க வேண்டாம். ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ண தெரியாதவங்க கிட்ட அந்த குழந்தைங்க படுற பாடு, ஒரு மனசளவில் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பலவீனமாயிட்டு வர்றாங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியாமல் பலவீனமாகிறது ஒன்று. சரி, நீங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த மாதிரி குழந்தைக்கு அம்மா விஷம் வச்சு கொன்னுட்டா அந்த மாதிரி நியூஸ் கேட்கணும், அல்லது குழந்தைய ரொம்ப கொடூரமாக எப்படி கொன்னா அப்படிங்கிற அந்த விவரிக்கிற அப்படியே ரொம்ப விவரித்து சொல்கிறது. அப்புறம் மர்மமான முறையில் 5 கொலை பண்ணின பெண் அல்லது மர்மமான முறையில் 8 கொலை பண்ணின ஆண் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிறத அப்படியே ஜூம் பண்ணி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் அந்த அந்த விஷயங்களை மனுஷங்க மத்தியில், அதாவது வளர்கிற குழந்தைங்க மத்தியிலையோ அல்லது ராங்காக யோசிக்கக்கூடியவங்க மத்தியிலையோ அதை நீங்கள் ரொம்ப பதிய வைக்கிறீங்க. மேலும் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம், திரும்பவும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அவர் சில குறிப்பிட்டவங்க பேரோ அல்லது ஞாபகமாவோ இல்லை நான் பெருசாக வச்சுக்க மாட்டேன். சமூக வலைதளங்களில் நல்ல அறிவு, நல்ல கணக்கு, நல்ல இதெல்லாம் போடக்கூடிய ஆசிரியராக இருக்கக்கூடிய தம்பியெல்லாம் அவர் பேட்டி எடுக்கும்போது பேசுனதெல்லாம் செய்கை நடைமுறையெல்லாம் பாவனைகள்லாம் கிராமத்தில் இருந்து கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு அந்த நடைமுறை இருக்கும். அவங்க பேச்சு நடையில் எல்லாமே அப்படி தான் இருக்கும். சரியா, பொண்ணு மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொண்ணு மாதிரி அது நம்ம டவுனில் இருந்துட்டு அதை அப்படி பார்க்குறங்காட்டி அப்படி இருக்கும். ஆனால் இயல்பு நிலையிலேயே அவங்க அப்படி தான் வளர்ந்துருப்பாங்க. சரிங்களா? ஆனால் அந்த பையன்கிட்ட ஒரு ஒரு கேள்வியும் கேட்கும்போது அறிவுபூர்வமான பதில்கள் வந்தது. எப்படின்னா, திவாகர் கிட்ட வந்து பேட்டியாளர் ஏதோ கேட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த பையன்கிட்டயும் அதே கேள்வியும் முன்வைக்கிறாங்க. அப்போது என்ன சொல்கிறாருன்னா, என் தம்பி, ஒருத்தங்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். ஒருத்தர்கிட்ட அதை தாண்டி தேவைக்கு அப்பாற்பட்டதை கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை அவங்க பேசிட்டு போயிடுறாங்க. நீங்கள் ஏன் யாருக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுங்கிற அறிவோடு நீங்கள் நடந்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத ரெண்டே வரியில் சொன்னாப்புல. இதுக்கு மேலே யாருங்க செருப்பில் அடிக்கணும்? புரிஞ்சுதுங்களா? இப்போ எனக்கு என்ன அறிவு, எனக்கு என்ன தெரியும்? இப்போ நான் ஒரு டான்ஸ் ஆடுறேன் அல்லது ஒரு நாடகம் ஆடுறேன் அல்லது ஏதாவது ஒரு கவிதைகள் கட்டுரை அது சார்ந்து அது சம்மந்தப்பட்ட எங்க உங்களுக்கு இது பற்றி தெரியுமா, அது பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் கேட்குறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி வழி தரக்கூடிய, அதாவது யாருக்கிட்ட என்ன கேள்வி முன் வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் நீங்கள் பல கேள்விகளை முன் வைக்கிறது. அதே மாதிரி ஒரு அறிவு சார்ந்தவங்க ஒரு நல்ல வீடியோ போடும்போது அதை வந்து பெருசாக ரீச் பண்ணிக்காமையோ அல்லது அதை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்காமையோ கடந்து போயிடுறீங்க. ஆனால் ஒருத்தர் பைத்தியகாரத்தனமாக அறகுறையான துணிமணிலேயோ இல்லை அறகுறையான ஒரு ஆட்டத்துலேயோ அல்லது தன்னைத்தானே ஒரு மோசமாக இறக்கி வச்சு காமிக்கிற ஒரு விஷயத்து மேலே நீங்கள் இவ்வளோ ஆர்வம் எடுத்துக்கும் போது கொஞ்சம் வருத்தத்தக்கது தான். ஆனால் ஒன்று, காமெடி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி சினிமாவில் செத்து போச்சுன்னு தான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டால் எல்லாருமே சீரியஸ் கேரக்டர் மாதிரி தான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நல்லா காமெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து சினிமா எடுத்துக்கிறது இல்லை. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுன்னு கூட நான் சொல்லுவேன். என்னென்னா, ஏன் நீங்கள் வந்து திறமையானவங்களை வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறவங்களையெல்லாம் நீங்கள் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? அல்லாது உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் ஒரு நடிகருக்கோ ஒரு நடிகைக்கோ நீங்கள் கொடுத்தா அவங்க முகம் தெரியுது, அதுக்காக ரீச் ஆகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு நல்ல திறமையான ஒரு கலைஞனை, ஒரு நல்ல காமெடி நடிகனை நீங்கள் சபையேற்றி மேலே கொண்டு வரும்போது அந்த காமெடி நடிகருக்காகவே சில படங்கள் ஓடும். இப்போ வின்னர் வந்து ஒரு படம் இருக்குது, அது நான் இதாகவே சொல்லுவேன். அந்த படம் வந்து ஃபேமிலியோடு சரியாக போய் பார்க்க முடியாது. சில ஒரு கொஞ்சம் இதெல்லாம் போட்டிருந்த மாதிரி தான் இருந்தது. சரி, இப்போ வர படங்களுக்கு அதை அப்படி சொல்கிறீங்களான்னு கேட்காதீங்க. ஆனால் அதை அப்படி பார்க்க முடியல, அவ்வளோ சங்கடமாக இருந்தது. ஆனால் அந்த மொத்த படமுமே பார்த்தீங்கன்னா வடிவேல் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு, அது வடிவேல் நல்லவனா கெட்டவனான்னு யாருமே யோசிக்கல. ஆனால் வடிவேல் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்காகவே அந்த படம் ஃபுல்லாக அந்த ஜோக்குக்காகவே ஓடிச்சு. நாங்களும் அந்த நகைச்சுவைக்காக தான் அந்த படத்தை உட்காந்து பார்த்தோம். இடையில பாட்டு சீனு சில சீனெல்லாம் வரும்போது நாங்கள் தேட்டரிலேருந்து வெளியில் போய் தான் உட்காந்துருந்தோம். சரிங்களா? அப்போல்லாம் எங்கள் பையன் பிறந்திருக்கான், நாங்கள் எடுத்துகிட்டு நாங்கள் போகிறோம். அப்போ இது வந்து என்னென்னா, இந்த படத்துக்காக கூட்டிகிட்டு வந்தேன், இந்த படத்துக்காக கூட்டிகிட்டு வந்தேன்னு நிறைய கொஞ்சம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த படம் முழுக்க முழுக்க ஓடுனது வடிவேல் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை கேரக்டரால தான். சரிங்களா? குதிச்சுட்றா கைப்புள்ள, அந்த கைப்புள்ளைக்காக தான் ஓடுச்சு. அப்போது அந்த இடத்துல யார் எப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கல. ஆனால் அவன் ஒரு கேனத்தனமான ஒரு வேலையெல்லாம் பண்ணுறதை பார்க்கறது தான் மக்கள் யோசிக்கிறாங்க. இங்கே இது என்னென்னா, யாருக்கு எது எப்படி போய் சென்றடையணுமோ அது அப்படி போய் சென்றடைகிறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் வந்து அடைச்சிக்கிட்டே வரீங்க. சரிங்களா? தயவு செய்து நல்ல வீடியோக்கள், நல்ல அறிவு சார்ந்து சொல்கிற வீடியோக்கள் பாருங்கள். அதே மாதிரி காமெடிங்கிற பேரில் ஒரு கூத்து மேடையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ரொம்ப அசிங்கம் பேசுகிறீங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபோன் எடுத்தாலே எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பள்ளி பாடங்கள்லேயும் இது இது நடக்குதுங்கிறத அவங்க சொல்கிறாங்க, அதுலேயும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வழி தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூத்து மேடை நாடகங்கள்லாம் அப்போல்லாம் ஒரு மாதிரி பேசி இது பண்ணாங்கன்னா ஆம்பளைங்க தான் உட்காருவாங்க அதிகம். பொம்பளைங்க பெரும்பாலும் அப்படி அந்த கூத்து மேடை இதுகளுக்கெல்லாம் வரவே மாட்டாங்க, அதிகம் வந்து உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. இந்த தசரதனுடைய இது மகாபாரதம் அந்த மாதிரி இருந்தால் வந்து உட்காருவாங்க. மற்றபடிக்கு கரகாட்டம் ஆடி ஒரு அசிங்கமாக பேசுகிறாங்க பிடிக்கிறாங்கன்னா பெரும்பாலும் அவங்க உட்கார மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். ஆச்சா, அது மாதிரி இருக்கக்கூடிய இதில் இந்த இடத்துல நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா, உங்களுடைய கேள்வியிலையும் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். என்னென்னா, ஏன் எங்கேயுமே நடக்கிறது இல்லையா, டாக்டர்ஸ் எல்லாம் பேசுகிறதெல்லாம் நாங்கள் கேட்கறது இல்லையா, அதை பண்ணுறது இல்லையா அப்படிங்கும்போது இல்லை, அது நான் வந்து ஏற்றுக்கவே முடியாது. என்னென்னா, சில நல்ல வலைதளங்களில் நல்ல விஷயங்கள் போடுறவங்களோடது வந்து நீங்கள் பெரும்பாலும் என்ன செய்யறதுன்னா அதை எடுத்துக்கிறதே கிடையாது. சரிங்களா? ஏதோ அவங்கள சார்ந்தவங்களாம் அதை ரீச் பண்ணி விடுறதுக்காக திரும்ப திரும்ப பதிவுகளாக போட்டுகிட்டே இருக்கிறதுனால கூட இருக்கலாம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வளரும் தலைமுறை நீங்கள், அதே மாதிரி நிறைய அறிவு சார்ந்து இல்லை படிப்புக்கோ இல்லை ஒரு வசதிக்கோ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த சூழலில் வளர்ந்து வந்தவங்களும் இருக்கீங்க. இனி வரப்போகிற ஜெனரேஷன் இருக்குது. தயவு செய்து நல்ல வீடியோக்கள், நல்ல அறிவு சார்ந்து சமூக வலைதளங்களில் வரக்கூடியதை குழந்தைகளை பார்க்கும்படியாகவோ முடிந்தவரை கேட்கும்படியாகவோ சில விஷயங்கள் இது பண்ணுங்க. பல கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகள், இயற்கை சார்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு வாங்க. காமெடி அப்படிங்கிறது ஒருத்தரை வேதனைப்படுத்தியோ ஒருத்தர் அங்கங்களை கிழிச்சோ காமிக்கிறதுக்கு பேர் அது காமெடி கிடையாது. இப்போ நான் ஒரு 3 இது போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி என்ன சொல்கிறது, அது மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த மாதிரி நீட்டாக காமெடி பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறது, கேட்டாலே பேசினாலே ஏதாவது ஒன்று பண்ணாலே அது தமாஸ் வர மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களோட வீடியோகளையெல்லாம் நீங்கள் நல்லா பாருங்கள். அதுக்காக நகைச்சுவையாக நீங்கள் சிரிக்க பிடிக்க ஒரு இது பண்ணுங்கள். ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை பண்ணியோ அல்லது அறிவுக்கு அப்பாற்பட்டு ஒரு அறகுறையான ஒரு விஷயத்தை பண்ணி காமெடி பண்ணுறோங்கிற பேரில் ஏதாவது பண்ணாங்கன்னா அதையும் நீங்கள் உங்கள் குழந்தைகள் முன்னாடி, வருங்கால சந்ததியர் முன்னாடி பதிய வைக்காதீங்க. இப்போ கொஞ்சம் ஒரு சில நான் வந்து நடிக்க தெரியுமான்னா நான் அதெல்லாம் நான் இன்னும் சொல்கிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேனான்னு எனக்கு தெரில. ஆனால் என்னால் முடிஞ்ச சில நகைச்சுவைகள் கொடுக்கறதுக்கு என்னால் முடியும். அதாவது சீரியஸாக இப்போ பேசுகிற மாதிரியே பேசவும் முடியும். ஆனால் நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போகக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் தயவு செய்து என்ன மாதிரி நம்ம கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் அதிகமாக காட்டுற ஒரு ஒரு செக்ஸு சார்ந்த மாதிரியான ஒரு நகைச்சுவையோ அல்லது வேறு ஏதாவது ஒருத்தரை ரொம்ப இழிவுபடுத்தி நடத்தக்கூடிய ஒரு நகைச்சுவையோ தயவு செய்து உங்களுடைய வாரிசுகள் தான் பிறந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அவங்க முன்னாடி அதுகளையெல்லாம் பதிய வைக்காதீங்க. நல்ல விஷயங்கள் கேட்கவும் பார்க்கவும் பழகிக்கிங்க. மேற்கொண்டு இன்னும் என்னுடைய சப்போஸ் நான் ஏதாவது இது மாதிரி நகைச்சுவையாக ஏதாவது செய்வதாக நினச்சி ஒரு வீடியோ போட்டேன்னா அதுக்கு உங்களுடைய ஆதரவை நான் ரொம்ப நினைக்கிறேன். தயவு செய்து வளரும் தலைமுறைகளை வளர விடுங்கள், வேரோடு அழிக்க முயற்சிக்காதீர்கள்.